ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil News channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவலை நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கிடைப்பதற்கான ஒரு சூப்பரான அரசாணையை சற்று முன்னர் தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு கடந்த ஒரு சில வாரங்களாகவே தொடர்ந்து அடுத்தடுத்து மகிழ்ச்சி தரக்கூடிய அரசாணைகளை தமிழ்நாடு அரசின் சார்பில் வெளியிட்டு வர்றாங்க. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த இரண்டு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா அரசு பணியாளர்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதற்கான அந்த முன்பணத்தை ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தி ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு முன்னதாக கூட பார்த்தீங்கன்னா அந்த நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல அந்த காலமானது முப்பது ஜூனோட நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழலை மேலும் ஓராண்டிற்கு அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை யுனைடெட் இந்தியா நிறுவனத்தோட அந்த நீட்டித்து தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த அரசாணைகள் தொடர்ந்து வெளிவந்துட்டே இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றும் ஒரு சூப்பரான அரசாணையாக வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அரசாணையினுடைய எண் பார்த்தீங்கன்னா ஜிஓஎம்எஸ் நம்பர் நூற்று நாற்பத்தி எட்டு இருபத்தி ஏழாம் தேதியிட்ட ஒரு அரசாணை தான். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அரசு பணியாளர்களுக்கு அதாவது திருமணம், அதாவது அவர்களுக்கோ அல்லது அவர்களுடைய குழந்தைகளுடைய திருமணத்திற்கான திருமண முன்பணத்தை அதிரடியாக உயர்த்தி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இருக்கு தற்போது இருக்கக்கூடிய அரசாணையின்படி பார்க்கும்போது அதாவது ஆண் பணியாளராக இருந்தாங்கன்னா அவர்களுக்கு அதிகபட்சமாக ஆறாயிரம் ரூபாயும், பெண் பணியாளராக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு அதிகபட்சமாக பத்தாயிரம் ரூபாயும் இந்த மேரேஜ் அட்வான்ஸ் அப்படின்றது வழங்கப்பட்டு வருது. ஸோ இதில் தான் தற்பொழுது ஒரு மாற்றம் செஞ்சு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரும் போது நூற்றி பத்து விதிகளை தமிழக முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தமது பணிக்காலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக இதுவரை பெண் ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மற்றும் ஆண்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதனை பல மடங்கு உயர்த்தி அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொதுவாக ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்புறமா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு இந்த அதாவது அந்த பட்ஜெட் கூட்டத்தினுடைய கடைசி நாளின் போது பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு ஒரு ஒன்பது அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தாங்க இல்லைங்களா? அதனோட அதில் அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு தான் தற்போது அதற்கான ஜிஓ தான் வெளியாக இருக்குது. ஸோ முன்னாடி இருந்த போல ஆண் ஊழியர்கள் தனியாக, பெண் ஊழியர் தனியாக பண்ண மாதிரி ஒரு வேரியேஷன் இல்லாமல் அனைத்து ஊழியர்களுக்குமே அதிகபட்சம் ஐந்து லட்சம் ரூபாயாக வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஐந்து லட்சம் ரூபாய் அப்படின்றது இதில் ஒரு சின்ன ஒரு சில கண்டிஷனும் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு ஒவ்வொரு அரசு பணியாளனுடைய அவருடைய பேசிக்கினுடைய ஃபிஃப்டீன் மந்த்ஸ் சேலரி அல்லது அதிகபட்ச ஐந்து லட்சம் ரூபாய், இதில் எது குறைவான தொகையாக இருக்கோ அதை வந்துட்டு வழங்கப்படும். உதாரணத்துக்கு ஒருத்தருடைய ஒரு பேசிக் பே வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை பதினைந்தால பெருக்கி அவருக்கு மூன்று லட்சம் ரூபாய் தான் வருதுன்னா அவருக்கு அதிகபட்சமாக மூன்று லட்சம் தான் வழங்கப்படும். ஒருவேளை அவருடைய பேசிக் பே வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது, அவருக்கு வந்துட்டு ஏழரை லட்சம் ரூபாய் பதினைந்தால மல்டிப்ளை பண்ணும்போது ஏழரை லட்சம் ரூபாய் வருது அப்படின்னா அவருக்கு ஏழரை லட்சம் கிடைக்காது. அதிகபட்சமான தொகைன்றது ஐந்து லட்சம் தான். சரிங்களா? இதுதான் வந்துட்டு இதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதற்கு வட்டியும் வந்து வழங்க வட்டியும் வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வட்டியை பொறுத்த வரைக்கும் ஜிபிஎஃப்க்கு ஒவ்வொரு ஆண்டும் அரசாங்கம் எவ்வளவு வட்டி ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அதே அளவுக்கான வட்டியானது இந்த வழங்கப்படக்கூடிய முன்பணத்திற்கும் அஹ், கிடைக்க ச- வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது அரசு பணியாளர்கள் தங்களுடைய சொந்த திருமணத்திற்காகவோ அல்லது தங்களுடைய குழந்தைகளுடைய திருமணத்திற்காகவோ இந்த ஐந்து லட்சம் ரூபாயை வந்துட்டு அவைல் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஐந்து லட்சம் ரூபாய் திருமண முன்பணம் அப்படின்றது ஃபண்ட் அவைலபிலிட்டியை பொறுத்து கிடைக்குமே தவிர இது கட்டாயமாக எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அஹ், எந்த விதமான இதுவும் கிடையாது. அதை யாரும் கிளைம் பண்ண முடியாது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதற்கான திருப்பி செலுத்தக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு மாதங்களில் இந்த பணத்தை திருப்பி செலுத்தக்கூடியதாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த பணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அஹ், இருக்கக்கூடிய டேட்டுக்கு அதிகபட்சமாக இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதற்கான ஷூரிட்டி அண்ட் இதற்கான ஃபார்ம் எல்லாமே நீங்கள் தெளிவாக அதில் உங்களுடைய விண்ணப்பிக்கும் போது நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ரெக்கவரியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு இன்ஸ்டால்மெண்ட்டில் முப்பத்தி மூ- அதாவது அதிகபட்சம் மூன்று வருடங்களுக்குள்ள வட்டி ப்ளஸ் அசல் கட்டுற மாதிரி இருக்கும். அண்ட் முதல்ல பிரின்சிபலை க பிரின்சிபலை வந்துட்டு ரெக்கவரி பண்ணுவாங்க. அதனை தொடர்ந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரெக்கவரி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பக்கத்துக்கு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லப்பட்டிருக்குது. இதில் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் இருக்கோ அவங்க தாராளமாக விண்ணப்பிச்சு அஹ், இந்த ஐந்து லட்சம் ரூபாயை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல இது வந்துட்டு கட்டாயமாக அனைவருக்கும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான ஒரு உரிமை அல்ல, அனைவருக்குமான உரிமை அப்படின்றது கிடையாது. தேவையின் அடிப்படையில் ப்ளஸ் ஃபண்ட் அவைலபிலிட்டியை பொறுத்து தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த அரசாங்கம் சொல்லப்படக்கூடிய முழுமையான விஷயங்கள். ஸோ இது பற்றின அதாவது இந்த அரசாணை பற்றின கூடுதல் தகவல் எதுவும் தேவைப்பட்டால் மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்மளோட ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்ற வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.